Hi friends, welcome back to Arivom Astro. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் அடைய சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாழ்வில் இருக்கும் சங்கடங்கள் அனைத்தும் தேய்பிறை நிலவு போல ஒவ்வொரு நாளும் படிப்படியாக குறைந்து ஒரு காலகட்டத்தில் காணாமல் போக வேண்டும் என்றால் சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வகையில் இந்த பங்குனி மாதத்தின் சங்கடஹர சதுர்த்தியானது நாளைய தினம் வர இருக்கிறது. திங்கட்கிழமை என்பது விநாயகருக்கு உகந்த நாள். திங்கட்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தி வந்திருப்பது இரட்டிப்பு சிறப்பு. இந்த நாளில் விநாயக பெருமானை வழிபாடு செய்ய கடன் எனும் சுமையும் நம்மை விட்டு விலகும். வாழ்க்கையில் நம்மை தொடர்ந்து வரும் கஷ்டம் எனும் சுமையும் விலகும். அதற்கு நாளைய தினம் எளிமையான வழிபாட்டை வீட்டில் இருந்தபடியே எப்படி செய்வது என்று தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு கட்டாயம் தேவையான பொருள் அருகம்புல். பூஜை அறையில் விநாயகருக்கு பூக்களால் அலங்காரம் செய்து விளக்கேற்றி வைக்கவும். அருகம்புல்லை ஒவ்வொன்றாக எடுத்து விநாயகர் மீது போட்டு அர்ச்சனை செய்து கொண்டே இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறையாக அருகம்புல்லை எடுத்து போடும் போதும் ஒவ்வொரு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நூத்தி எட்டு முறை மந்திரத்தை சொல்ல வேண்டும். கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். மந்திரமானது ஓம் கம் லம்போதராய ஹூம் பட் ஸ்வாகா. இதை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்திருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லி நாளைய தினம் விநாயகரை எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கடன் எனும் கஷ்டம் தீரும். கடன் சுமைக்கு மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கைக்கு பாரமாக இருக்கும் எந்த கஷ்டத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றாலுமே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். நாளை காலை இந்த வழிபாட்டை முடித்துவிட்டு வேலைக்கு சென்றாலும் தவறு கிடையாது. முடிந்தவர்கள் மாலை நேரத்தில் இந்த வழிபாட்டை வீட்டில் செய்யுங்கள். இந்த வழிபாட்டை வீட்டில் செய்து முடித்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று கட்டாயம் ஒரு சிதறு தேங்காயை உடைக்க வேண்டும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் அந்த தேங்காய் உடைந்து சிதறுவது போல சிதறி காணாமல் போகும். அதுதான் இந்த வழிபாட்டிற்கு பின்னால் மறைந்திருக்கும் உண்மை. இது நம் எல்லோருக்குமே தெரிந்தாலும் இந்த நேரத்தில் இந்த வழிகாட்டு முறைகளை உங்களுக்கு நினைவுபடுத்தியதில் மன மகிழ்ச்சியுடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.